அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சார்ந்து ஒருத்தர் இருக்கிறதுனால அவங்க வந்து பலனடைய முடியாது. அதில் இருக்கிற உண்மை பொருளை உணரும்போது மட்டும்தான் மனிதன் வந்து ஒரு நிலைப்பட முடியும்னு சொல்றீங்க.
ஆமாம், ஏன் சொல்றேன்னா அந்த மேலட்டோட பேப்பரில் இருக்கிற எழுத்தை படிக்கிறதோட மதம் சார்ந்து இருக்கான்.
ம்.
அதுக்குள்ளே இருக்கிற பொருளை ஆராய்ஞ்சி உண்மையை தெரிஞ்சுக்கிறான்னா மதத்தை விட்டு அவன் வெளியே வருவான், கடவுள் வழிபாட்டுக்கு வந்துடுவான். இதெல்லாம் மத வழிபாடு. கடவுள் வழிபாடு தனக்குள்ளவே தன்னை ஆராய்ஞ்சி தன்னை தான் தெரிஞ்சுக்கிறது தான் கடவுள் வழிபாடு. அப்போ இந்த மத போதனைகள்ல எல்லா மத போதனைகள்லையும் எல்லா விஷயமும் இருக்குது. ஆனா இது சிரமமான பயணம். இந்த சிரமப்படாம மனிதன் சுகவாசியா வாழணுன்றதுக்காக அவன் அந்த பேப்பர்ல இருக்கிறது வரைக்கும் படிச்சுட்டு போயிடுறான். அதனுடைய உண்மை பொருளை அறிஞ்சான்னு சொன்னா அவன் ஆராய்ச்சி பண்ணி அந்த மத போதனையிலிருந்து வெளியே வந்துடுவான். ஆனா அதை வர விரும்புறதில்லை. ஏன்னா மத போதனையில வெளியே வந்தேன்னா அவனுக்கு பல சௌகரியங்கள் கிடைக்கிறதில்லை. அதனால அவன் அந்த மத போதனையிலேயே ஒட்டிக்கிறான்.
ம்.
உண்மை தெரிஞ்சவங்க கூட சில பேர் அந்த மத போதனையிலே உட்காந்துக்கிறான். இதுதான் காரணம். இந்த பெய்யன்னா பெய்யும் மழை நிப்புட்டு ஒரு 2000 முஸ்லீம்கள் பீச்சில் சேர்ந்துக்குன்னு ஒரு பூஜை பண்ணாங்க.
ம். ம்.
உன்னை வறுமை வந்தது, மழை தண்ணீர் வரும்.
ஆமா.
அப்போ மழை வரல. கிறிஸ்டினுங்க ஒரு 2000 பேர் சேர்ந்துக்குன்னு அவங்க வழிபாடு நடத்தினாங்க, அப்போவும் மழை வரல. இந்த பங்காரடிகளார் குரூப்புக்குது, அவங்க ஒரு பூஜை பண்ணாங்க, அப்பவும் மழை வரல. ஆனால் இத்தனை ஆயிரம் பேர் பூஜைகள் பண்ணியும் மழை வரல. ஆனால் தனியாக ஒரு கேள்வி பெய்யின்னா பெய்ஞ்சிடும் இல்லையா?
ம்.
இதுக்கு காரணம் என்னன்னு நம்ம யோசிக்கணும். காரணம் தெரிஞ்சதுன்னா நமக்கு இந்த சந்தேகங்கள் வராது. அந்த பீச்சில் பூஜை பண்ணவெல்லாம் சுயநலவாதிகள்.
ம்.
அவனுடைய பேர் புகழுக்காக அவன் வந்து உட்கார்ந்துக்கிறான். அங்க என்ன மதங்குது? கடவுளை வழிபடுறதுல மதம் என்ன நடக்குது? கூட்டமாக உட்காந்துக்கிட்டு தானே, எந்த மதமும் கிட்ட கடவுள் மழை பெய்யுது.
ம்.
ஆனா மதத்தை வச்சுக்கினா நீ கடவுளை வழி மழை பெய்யுனா எப்படி பெய்யும்? அம்மாவுக்கு மதம் கிடையாது, கடவுள் உண்டு. அதனால அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, எல்லா நாடும் வெடிப்பு விட்டு போச்சு, பூமி மழை இல்லை. ஆனா ஒரு செல்வந்த மட்டும் இருக்கிறான். அவன் யாருக்கும் கொடுக்க மாட்டான், வச்சுக்க நான் வஞ்சனை பண்ணின்னு இருக்கிறான். இதுக்கு காரணம் எது? பூமி தானே இந்த வறுமையை உண்டாக்கிடுச்சு. இந்த வறுமை உண்டானதுக்கு காரணம் மழை தானே. அதனால்தான் எல்லாரும் தண்ணி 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 அப்படின்னு பேசுவாங்க. ஆனா திருவள்ளுவன் அமுதுன்னாங்க.
ம்.
அமுதுன்னு சொன்னான் மழையை, அமுதுன்னு சொன்னான் தண்ணியை. ஏன் அந்த அமுதுன்னு சொன்னான்னா, இவரு சொல்லுவார் பட்டினத்தார், முதற்சங்கு அமுது ஊட்டும்னு இல்லையா? அமுதுன்னா இந்த உலகத்துல எதிரானா தாய்ப்பால். அது ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த பாலை கொடுக்கணும். அந்த பாலை கொடுக்கலன்னா அந்த குழந்தை நோயாளி ஆயிடும். அதனால அந்த அமுதுன்ற பால் அது. அதனால முதற்சங்கு அமுது ஊட்டும், இடைச்சங்கு நல் விலங்கு பூட்டும்னாரு, கடைச்சங்கு அம்புட்டோ இம்புட்டோ அது ஊதும்னாரு. பால் ஊத்தணுவான் கடைசியில.
ம்.
கல்யாணத்துல பாலும் பழமும் கொடுப்பான். பிறந்த உடனே 3 வாட்டி மனுஷனுக்கு பால் ஊத்துறது உண்டுப்பா அப்படின்னாரு. அப்போ இந்த அமுதை வள்ளுவன் சொல்றான், இது அமுதுடா, வான்மழை அமுது இல்லையா?
ம்.
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, சுயநலம் மற்றவங்க உலகத்தினுடைய பொது நலத்தையே நோக்கமா கொண்டவங்க. அதனால அவ்வை பிராட்டி என்ன பண்ணுச்சு, இவ்வளவு வறுமையில வாடுத, இது ஏன் இந்த வறுமை வந்தது? அப்போ ஊரு மொத்தம் கெட்டவனா இருக்கிறான். இந்த கெட்டவனால இயற்கை அவனை வஞ்சனை பண்ணுது
ம்.
இல்லையா?
ம்.
அதனால மழை வரல, பூமியெல்லாம் வெடிச்சு போச்சு, விவசாயம் இல்லை, ஆகாரம் இல்லை. ஆனா அவையனுடைய கேள்வி என்ன, இது ஊரு கெட்டவன், எல்லாரும் கெட்டவன், ஆனா ஒரு நல்லவன் இருக்க மாட்டானா இங்க?
ம்.
அந்த ஒரு நல்லவனுக்காக பெய் இல்ல, எனக்காக பெய் என்ன சொல்லிச்சு?
ம். இல்ல.
இவங்கெல்லாம் போய் பூஜை பண்ணவங்களாம் எங்களை மதத்துக்காக பெய்யினாங்க. இதான் வித்தியாசம். அப்போ எனக்காக பெய்யின்னு சொல்ல, ஒரு நல்லவனுக்காக பெய். இந்த ஊர்ல ஒரே ஒரு நல்லவன் இருக்க மாட்டான், 1000 பேர் இந்த ஒத்த நல்லவன் இருக்க மாட்டானா? அந்த ஒருவனுக்காக பெய்யணும்னு கொட்டி தீர்த்துச்சு. இது மந்திரமோ தந்திரமோ இல்லை, மனமற்ற நிலையில இறைவனுக்கு ஆணையிட்ட இறைவன் செய்வான்.
ம்ஹ்ம்.
ஆனா மனமுடையவன் இறைவனுக்கு ஆணையிடவே முடியாதுமா.
ம்ஹ்ம்.
இதான் வித்தியாசம். அவ்வைக்கு மனம் கிடையாது, ஆன்மா இருந்தது, செயல் இருந்தது. அதனாலதான் பெரிய பெரிய போர்க்களம் கொண்ட மன்னர்கள் ஒருத்தனோட ஒருத்தன் எதிர்த்து நின்று வெட்டி கூறு போட்டவங்க கூட இந்த ஒரே ஒரு கேள்வி, தடிகொம்பு வச்ச கேள்விக்கு அலுண்டு போட்டான். பாரியினுடைய பெண்களுக்கு திருமணம் ஆக்க முடியாம மூவேந்தர்களும் செய்து பெருங்கொடுமை பண்ணிட்டானு பாரிய பொண்ணு. அந்த பாரியினுடைய பசங்க காட்டுல விறகு வித்து பழைக்குதுங்க இல்ல?
ம்.
அப்போ அந்த அவ்வை கூட்டம் போய் அந்த 2 இளம் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்குது. அந்த மூவேந்தர்களால எதிர்க்க முடியல, ஒரு மன்னனாலே எதிர்க்க, ஒரு சின்ன சின்ன நாட்டெல்லாம் அழிச்சிருவானுங்க. அப்படிப்பட்ட பேரரசனுங்க 3 பேருமே, சோழ சேர பாண்டியன். ஆனா இந்த 3 பேரும் அந்த ஒரு கேள்விக்கு பயந்தானுங்க. இன்னைக்கு பூகம்பம் பூகம்பம்னு பேசுறோமே, இந்த பூகம்பத்தை அன்னைக்கே கேள்வி காட்டுச்சு. இந்த 3 மன்னரும் படையெடுத்து வரான், இங்க வந்தா கல்யாணம் நிறுத்திடுவானுங்க. அதனால அது என்ன சொல்லிச்சு, இதோட திரும்பி போயிடுங்க, உங்களுக்கு மரியாதை இல்லை, நாங்க வருவோம், சரி நீ வந்தா அவன் முடிஞ்சா வந்துக்கொண்டு பூமியை ரெண்டா பிளந்துச்சு.
வந்தவங்கள அதுக்குள்ள ஊந்துட்டான். மன்னனுங்க நின்றுட்டானுங்க, பயம் உண்டாக்கி போச்சு. அப்போ இன்னைக்கு பேசுற பூகம்பத்தை அன்னைக்கே அவை செய்து காட்டுது. என்ன செய்யல, என்ன அற்புதங்களை மகான்கள் செய்யல, எல்லா அற்புதங்களையும் செய்தான். ஆனா எவனுமே சொல்லல. ஏன்னா உண்மையான செயல் செய்யறவன் எவனும் சொல்ல மாட்டான். இந்த புழுவிக்கு நிற்கிறவன் அதை செய்வான் அதை செய்வான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்றான் பாரு, அவனுக்கு ஒன்னும் தெரியாதுன்னு அர்த்தமா. இதாம்மா இப்படிதாம்மா நான் போயின்னுக்கிறேன். சொல்லுமா.
இப்போ நீங்கள் சொன்னீங்களேண்ணா, இதை வச்சு ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு தடவை ஐயா கிட்ட கூட ஒருத்தர் கேட்டாங்க, நம்ம கேக் பிச்சு போடுறோம், தர்மம் பண்ணுறோம்.
ம்
அவங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, அதை வாங்கிட்டு பேக்கெட்டில் வச்சுட்டு நைட்டானா போய் ஒயின் ஷாப் போய் அந்த காசு செலவு பண்ணுறாங்க.
ம்
இப்போ அந்த மாதிரி நம்ம தர்மம் பண்ணுறது நல்லதா கெட்டதானா? நம்ம வந்து தெரியாம தான் கொடுக்குறோம். அவன் பசின்னு கேட்குறான், வேணும்னு கேட்குறான், நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கண்ணா, இப்போ இவங்க பாவ செயல் தான் போகிறாங்க. இப்போ கொடுத்தவங்க
நம்ம நிலைமை என்ன?
நம்ம நிலைமை என்ன இருக்கா?
அவன் பாவத்தில் நமக்கு பங்கு இருக்குதா?
அதுவும் ஒரு கேள்வி.
ம்.
இல்லை நம்ம வந்து கொடுக்குறது கூட பசி எறிஞ்சு கொடுத்தா நல்லதா? இல்லை சில பேர் எங்கள் அம்மா என்ன சொல்லுங்க, கை கால் நல்லா தானம்மா இருக்கா அவனுக்கு, அவனுக்கு ஏமா கொடுக்குறேன், வயசானவங்களுக்கா கொடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது சரியா?
நாம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஐயா நிறைய தடவை சொல்லிடுறாரு, நீ கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டு கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் அது உன் பணம் இல்லை, கொடுக்க சொன்னது இறைவன். புரியுதுங்களா? நம்மளை ஒரு உந்து சக்தியாக அவன் பயன்படுத்துகிறான். அவன் நல்லவனா கெட்டவனா அவன் எடை போட்டு பார்த்து கொடுக்கறதுக்கு நாம் ஒன்றும் கர்ணன் இல்லை. நாம் அந்த மாதிரி பண்ணவும் முடியாது.
ஆனால் அவன் கண் எதிர்க்க தப்பு தானே நான் பண்ணுறேன். நானே பார்த்துருக்கேன் நிறைய தடவை.
அது தெரிஞ்சா ஒருத்தன் தினமும் இருந்தா வேலை செய்கிறான், அவனை பற்றி எனக்கு தெரியும்னா அவனை தர்மம் பண்ண வேண்டிய வேலை கிடையாது.
ம்
ஆனால் எனக்கு தெரியல, கை நீட்டுறான். இதில் ஒரு கொடுமை என்னன்னா, ஒருத்தன் கை நீட்டானாவே அவனுக்கு மானமீனம் இல்லை. ஐயா சொல்லுவாருங்க, இறைவனை அடையணும்னா யாரால அடைய முடியும் அப்படின்னா, மானாபிமானம் விடுக்கையிலே தெய்வ மங்கள ஜோதி உதிக்கையிலே. எப்பா ஒரு மனுஷனுக்கு மானம் ஈனம் எப்போ போகுதோ அப்போதான் இறைவன் அவன் முன்னாடி வந்து நிற்பான். ஏன்னா மானம் ஈனம் எது சொல்லுது அப்படின்னா, நான் என்ற ஆணவம் இருக்கிறவனால அந்த மாதிரிலாம் போய் பிச்சை எடுக்கவே முடியாது. ஆனால் இன்னைக்கு பிச்சை எடுக்கிறோம் அப்படி இருக்கிறான்னா அப்படி கிடையாது. பிச்சை எடுக்கிறத ஒரு தொழிலாக பண்ணுறான். காலையில் கிளம்புனா சாயங்காலத்தோட ஒரு 1000 ரூபாய் கலெக்ஷன் ஆயிடுது. நான் அதை ஊரில் இருக்கிற போய் நான் வீடு கட்டுவேன், இங்கே பிச்சை எடுத்தாலும் ஊரில் ராஜா மாதிரி வாழ்வேன் அப்படின்னு தான் இங்கே பிச்சை எடுக்கிறான். அப்போ நாம் இதெல்லாம் எடை போட்டே பார்க்க முடியாது. உதவின்னு வந்துட்டானா நம்ம கையில் 100 ரூபாய் இல்லை 10 ரூபா இருக்குது இருந்தால் வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டோம்னா அந்த கணக்கை அவன் பார்த்துப்பான். கொடுத்த கணக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும். நீ எவ்வளோ பண்ண, நீ யாருக்கு உதவுனியா, உதவுனியா இல்லையா, புரியுதுங்களா?
ஆமாம். ம்
அப்போ அவன் கணக்கில் என்ன போகும்னா, நம்மளை ஏமாற்றி வாங்கின பாவம் போய் சேரும்.
போஸ்.
அவன் இறைவன் அதை தான் பார்க்குறான். இறைவன் கணக்கு பண்ணுறான், நீ என்ன பண்ணுற? நமக்கு ஒரு நோட்டை போட்டுட்டான், ஒரு பக்கத்தை எழுதிட்டான், பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் நீ என்னெல்லாம் பண்ண, அவன் அதை தான் படித்து பார்க்க போகிறான். நான் அவன்கிட்ட போய் நிற்கும் போது, இந்த உடம்பை விட்டு உயிர் போய் அங்கே நிற்கும் போது நமக்கு முன்னாடி நீ என்னெல்லாம் பண்ணன்றதான் பார்க்க போகிறான். நீ பண்ணதோட விளைவு அவனுக்கு தேவையே கிடையாது. புரியுதுங்களா? அப்போ ஏமாத்துறவனுக்கு அவனோட பாவம் அவனுக்கு போய் சேர்ந்துடும். கொடுத்ததுக்கான பலன் நம்ம கண்டிப்பாக உண்டு. எந்த பாவமும் நமக்கு வராது.
இந்த
ஏன்னா நம்ம கருணையாக தானே பண்ணுறோம். அதனால் பாவன்றதே வராது. கொடுக்கணும்னு முடிஞ்சால் அந்த திறமை இருந்தால், சாமர்த்தியம் இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா?
இதை வந்து ஒருத்தர் கூட சொல்லி சொல்லி நான் கேட்டிருக்கேன். நான் வந்து இல்லாதவங்க கிட்ட ஒன்றும் வாங்கலை, நம்ம இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம வாங்குறேன் அப்படின்னு சொல்லுவான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு தான் ஐயா ஒரு கதை ஒன்று சொல்லுவார். ஒருத்தன் ஒரு டீ கடையில் ஒருத்தர் உக்காந்துருந்தார், நல்லா பணக்காரர். அவர் என்ன பண்ணுறாரா, ஒரு பிச்சைக்காரன் வரான். ஐயா சாமி பிச்சை போடுங்க அப்படின்றாராம். என்ன பண்ணுறாரா, இல்லை இல்லைன்னு சொல்லிடுறாரு. அப்போ டீ கடையில் உக்காந்துக்கிற இன்னொருத்தர் கேட்குறாரு, என்ன சாமி இந்த மாதிரி ஒருத்தர் பிச்சை கேட்குறான், உங்கள்கிட்ட தான் கோடி கணக்கில் செல்வம் இருக்குது, அவனுக்கு கொடுத்தா என்ன அப்படின்றாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எங்கன்னா போய் ஒரு ரூபாய் தானா அது அவனுக்கு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் என்னை பற்றி அவனுக்கு தெரியும், நான் ஒரு கோடீஸ்வரன் தெரியும், நான் ஒரு 10 ரூபா கொடுக்குறேன்பா, நீ பிச்சை எடுக்கிறேன்னா ஒரு 10 ரூபா கொடுத்துட்டேன். ஐயோ ஐயோ 10 ரூபா கொடுத்துட்டேன்னா அவன் சந்தோஷப்படவே மாட்டான். இவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், பிச்சைக்காரன் மாதிரி பிச்சை 10 ரூபா போடுறான் பாரு, என்ன போகிறான், என்ன அவன் எடை போடுவான். அதனால் இவனுக்கு நான் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இது ஐயா அப்பப்போ சொல்லுவார். அப்போ யாருக்கு கொடுக்கணும்? உண்மையிலே முடியல அப்படின்னா அவனுக்கு கொடுக்கலாம். கொடுத்தது மட்டும்தான் இறைவன் பார்ப்பான், யாருக்கு கொடுத்தன்றதை அவன் கணக்கு பண்ணுறதே கிடையாது. அதனால் நம்ம கணக்கில் புண்ணிய கணக்கு வரணும் அப்படின்னா கொடுக்கறத மட்டும் வேலை வைப்போம். அந்த பாவம் அவன் சரியான வழியில் போகலன்னா அவன் பாவம் அவனை சுமப்பான். சொல்லுங்கம்மா.
அருமை அருமை அண்ணா. ஆத்மா வணக்கம் சாமி எல்லாருக்கும் நன்றி.
ஆத்மா வணக்கம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.